ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே ஐம்பத்தி நாலாவது அதிகாரத்திலே முதலாவது வசனம். பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனைப்படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு. ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் கம்பீரமாய் பாட சொல்லுகிறார், ஆனந்த சத்தமிட சொல்லுகிறார், மகிழ்ந்து பாடும்படி சொல்லுகிறார். யாரை பார்த்து சொல்லுகிறார் தெரியுமா? பிள்ளை பெறாத மலடியை பார்த்து சொல்லுகிறார், குறைவுடையவர்களை பார்த்து சொல்லுகிறார், இல்லாமல் இருக்கிறவர்களை பார்த்து சொல்லுகிறார். ஏனென்று கேட்டால் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகிறார். உங்க வாழ்க்கையிலே கர்த்தரும் ஒரு மிகப்பெரிய மாறுதலையும் அற்புதத்தையும் செய்ய போகிறார். அதான் ஆண்டவர் சொன்னார். அந்த இடத்திலே வாழ்க்கை பட்டவருடைய பிள்ளைகளை பார்க்கிலும் அநாத ஸ்திரீயுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, இந்த உலகத்திலே நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம்தான். பிள்ளை இல்லாமல் இருக்கக்கூடிய மலடியை பார்த்து அநேகம் பேர் குற்றம் சொல்லுவார்கள். அவருடைய இல்லாமையை பார்த்து குறை சொல்லுவார்கள், அவளை அவமானப்படுத்துவார்கள். இந்த உலகத்திலே அந்த பெண்ணை எந்த ஒரு நல்ல விழாக்களுக்கும் அழைக்க மாட்டார்கள். ஏதோ தங்களுடைய வாழ்க்கையிலே அவள் வந்துவிட்டால் சாபம் வந்துவிடுமோ என்று நினைக்கக்கூடிய நிலைமைக்கு அந்த பெண்ணை ஒதுக்கி வைப்பார்கள், தள்ளி வைப்பார்கள். அப்படி புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஸ்திரியை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். இல்லாமையிலே இருக்கக்கூடிய ஒரு ஸ்திரியை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார். என்ன தெரியுமா சொன்னாரு? பிள்ளை பெறாத மலடியே என்று கர்த்தர் அழைக்கிறார். ஒருவேளை உனக்கு இன்றைக்கு பிள்ளைகள் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில இன்றைக்கு குறைகள் இருக்கலாம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில இல்லாமையை பார்த்து அநேகர் உங்களை பரியாசமா பேசக்கூடும், எள்ளி நகையாடக்கூடும். ஆனால் எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, அந்த இல்லாமை மாற்றுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். வேதத்திலே வாசிக்கிற பொழுது இல்லாமையில இருந்து எல்லாவற்றையும் உருவாக்கின தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிற தேவன் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஆம், இன்றைக்கு இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிற தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்க வாழ்க்கையை மாற்றப் போகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு பெருக்கத்தை தரப்போகிறார். அதான் வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய கூடாரத்தின் எல்லைகளை விசாலமாக்கு, உன்னுடைய வாசஸ்தலத்தின் திரைகள் விரிவாகட்டும் என்று சொல்லுகிறார். தடை செய்யாதே என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எல்லையை தரப்போகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விரிவாக்கத்தை தரப்போகிறார். உங்களுடைய வாசஸ்தலத்தின் எல்லைகளை கர்த்தர் விரிவாக்க போகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவஜனங்களே, அதற்காக கர்த்தர் உங்களுக்கு சில கட்டளைகளை கொடுக்கிறார். தடை செய்யாதே என்று சொல்லுகிறார். நீங்கள் கூனி குறுகி போக வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் முடங்கி போக வேண்டிய அவசியம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே தடை செய்யாமல் உங்களுடைய கயிறுகளை நீளமாக்குங்கள் என்று சொல்லுகிறார். முளைகளை உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க, கூடாரம் என்று இருக்கும்போது அந்த கூடாரத்தை பார்த்தீங்கன்னா கட்டி வைப்பார்கள். எல்லா பக்கத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறுகளை வைத்து அந்த முளைகளிலே கட்டி வைப்பார்கள். அந்த கயிறுடைய நீளம் எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா? கூடாரத்தினுடைய அளவை பொறுத்து இருக்கும். அப்ப பெரிய கூடாரமா இருந்துச்சுன்னு சொன்னா அந்த கயிற்றுடைய நீளம் பெரிதாக இருக்கும். அதற்கு அடிக்க வேண்டிய முளைகள் வந்து எப்படி இருக்கணும் தெரியுமா? ரொம்ப உறுதியா இருக்கணும், ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஆடக்கூடாது. ஏனென்று கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கூடாரம். அப்ப மிகப்பெரிய கூடாரமா இருக்கணும்னா அதனுடைய கயிறுகள் நீளமாக இருக்க வேண்டும், அதனுடைய முளைகள் உறுதியாக இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களுடைய கயிறுகளை நீளமாக்குங்கள், உங்களுடைய முளைகளை உறுதிப்படுத்துங்கள். ஏனென்று கேட்டால் நீங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தீர்க்க தரிசனமான வார்த்தை அது. நீங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருகுவீர்கள். ஆண்டவர் உங்களை இடம் கொண்டு பெருகும்படியாய் மிக பெரிதான அளவு பெருகும்படி செய்ய போகிறார். இந்த பெருக்கம் ஒரு அபரிவிதமான பெருக்கமாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருந்தீர்கள், இதுவரைக்கும் நீங்கள் இல்லாமையிலே இருந்தீர்கள். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை, நன்மையை தரப்போகிறார். உங்க வாழ்வை நிரப்பப் போகிறார். இல்லாமையை முழுவதுமாய் மாற்றப் போகிறார். ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். அந்த இடத்திலே உன்னுடைய சந்ததியார் பாருங்க, ஜாதிகளை சுதந்திரித்துக் கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களிலே குடியேறுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அந்த இடத்திலே உன்னுடைய சந்ததியார் வருவார்கள். இப்ப பாருங்க, பிள்ளைகள் இல்லாமல் இருந்தவளுக்கு சந்ததி உருவாகிறது. அந்த சந்ததியார் என்ன தெரியுமா செய்ய போறாங்க?
பாழாய் கிடந்த இடங்களை நிரப்பப் போகிறார்கள். ஜாதிகளை சுதந்தரித்துக் கொள்ளப் போகிறார்கள். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தை இது. இது மாறுவதில்லை. உங்க வாழ்க்கையிலே இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதை காண்பீர்கள். சீக்கிரத்திலே காண்பீர்கள். உங்க வாழ்க்கையிலே நீங்கள் நிறைவுடையவர்களாய் மாற்றும்படியாய் கர்த்தர் உங்க வாழ்விலே அற்புதம் செய்வார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் இல்லாமையிலே இருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்யும்படி நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையை நிரப்பும்படி நான் செபிக்கிறேன்ப்பா. வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடம் கொண்டு பெருக கிருபை செய்வீராக. இயேசு ஜெபம் கேளுங்க பிதாவே, ஆமென். God bless you.